பணம் வருது சூப்பர் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன் பன்னெண்டாம் இடம் ஒரு கிரகங்கள் இருக்கும்போது ஆறாம் இடத்தையும் இருக்கும் அதனால ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு செகண்டும் யோசிச்சு நிதானமா இருக்கணும் வந்து தனுசு ராசிக்கு சில காலங்கள் வந்து கொஞ்சம் போன மாசமும் சரிவரா இருந்திருக்காது இருந்தாலும் இந்த மாசமும் நிறுத்தி நிதானத்தை கடைபிடிக்கணும் பன்னெண்டாம் இடத்துல கிரகங்கள் இருக்கு செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்காரு அவரு உங்களுக்கு பஞ்சமாதிபதி ஆனா செவ்வாயினால பெரிய லெவல பிரச்சனை வராது ஆனா சுக்கரன் ஆறு இருக்கக்கூடியவர் அவரு ஆறாம் இடத்தை பார்த்து பன்னெண்டாம் இடத்துல வராரு இறைய ஸ்தானாதிபதி வராரு கடன் ரீதியா நிறைய நெருக்குதல்களை உண்டு பண்ணும் இந்த மாதம் வந்து உங்களுக்கு யாருக்காவது கடன் இருந்தா சொல்லுங்க நான் அந்த பரிகாரம் சொல்றேன் கடன் ரீதியா நிறைய பிரச்சனைகளை எதிர்கொள்ற மாதிரி வரும் ஒரே ஒரு ஒரே ஒரு விஷயங்க தனுசு ராசிக்காரங்களுக்கு ஏன் எப்பவுமே அதிகமா பிரச்சனை வந்துட்டே இருக்கு அப்படின்னா இந்த தனுசு ராசிக்காரங்க வந்து எப்பவுமே எல்லாத்தையும் சமாளிக்க கூடிய திறமையான ஆட்கள் ஸோ அதனால கடவுளா பார்த்து ஒரு பிரச்சனை முடிகிறதுக்குள்ள அடுத்ததை கொண்டு வந்து திணிச்சிடறாரா என்னன்னு தெரியல தெரியல நான் வந்து உங்களை கஷ்டப்படுத்துறதுக்கு சொல்லல பட் ஆனா ஒரே ஒரு விஷயம் இதுல இருந்து நீங்க வெளியில வரணும்னா தெய்வ வழிபாடு பண்ணுங்க உங்களுக்கு இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணிக்கங்க உங்களுடைய ராசி அதிபதிக்கு எது அதாவது அதிர்ஷ்டமான கடவுளோ அதாவது உங்க ஜாதகத்துல இருக்கும் இல்லையா ஒன்பதாம் அதிபதி அத நினைச்சு அந்த தெய்வத்தை கும்பிடுங்க இது பண்ணும்போது என்னன்னா நமக்கு அந்த சங்கடங்களை வந்து மேற்கொள்ளும்போது உங்களுக்கு ஈஸியா போயிடும் மத்த அதாவது மத்த ராசிகளா இல்லாம ஏன் தனுசு ராசிக்கு இவ்வளவு தூரம் நான் சொல்றேன் அப்படின்னா சனி வந்து உங்களுடைய ராசியை பாக்குறாரு இப்பதான்

நட்சத்திரத்துல வழி அதாவது ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க மாசத்துக்கு ஒரு டைமோ அல்லது மூணு மாசத்துக்கு ஒரு டைமோ வந்து என்ன செய்யுங்க சாப்பாடு வாங்கி கொடுங்க ஒவ்வொரு சனிக்கிழமையெல்லாம் வாங்கி கொடுக்க வேண்டாம் ஒரே ஒரு டைம் ஆனா நீங்க போயிட்டு ஒருத்தர் உண்மையாலுமே ரொம்ப பசியா இருக்காரு அப்படின்னா அவர் பிரியாணி கேட்டா கூட வாங்கி கொடுத்துருங்க ஆனா ஒருத்தருக்கு வாங்கி கொடுங்க பரவ போதும் நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு அல்லது வந்து தெரிஞ்சவங்களுக்கு வாங்கி கொடுக்கறதுல தானம் கிடையாது தானம் அப்படின்னா முகம் தெரியாத நபர்கள் அவங்களுக்கும் நமக்கு எந்த விதத்திலயுமே சம்மந்தமே இருக்க கூடாது அப்படி குடுக்கறதுக்கு தான் தானம் சரிங்களா நமக்கு எந்த விதத்திலயும் ஃப்ரெண்ட்ஸாவோ ரிலேஷனாவோ இருக்கக்கூடாது இருக்க கூடாது சோ இந்த மாதிரி கொடுக்கும்போது என்னன்னா உங்களுக்கு அந்த புணர்ப்பு தோஷம்ங்கிறது வேலை ஏன்னா சனி சந்திரன் பார்க்கும் போது இந்த தோஷம் புனர்ப்பு தோஷமா மாறும் இதை வந்து தவிர்க்கிறதுக்கு அன்னதானம் பண்ணுங்க அது ரொம்ப ரொம்ப நல்லது முக்கியமா வந்து பன்னெண்டாம் இடத்துல நிறைய கிரகங்கள் இருக்கனால கடன் ரீதியான அதே மாதிரி தொழில வந்து நீங்க கவனிக்கல விரயமாகிறதுக்கு இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கு அதனால கவனமாக இருக்கணும் ஒவ்வொரு முடிவு எடுக்கும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் மனக்குழப்பங்கள் வருதா அப்படின்னா பொறுமை காத்து மெடிடேஷன் பண்ணுங்க உங்களுடைய நல கிட்ட கேட்ட கேட்டு ஆலோசனை பண்ணிட்டு போட்டு அதுக்கப்புறம் அவங்க ஆலோசனைப்படி நீங்க நடக்கணும்னு அவசியம் இல்ல உங்களுடைய மனசுக்கு எது தப்பு அப்படின்னு அவங்க கிட்ட ஆலோசனை கேட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு தோணும் அந்த முடிவை எடுத்து நீங்க என்ன செய்யுங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கோங்க பொதுவாகவே பன்னெண்டாம் இடத்துல கிரகங்கள் இருக்கிறது வந்து விரயம் மட்டும் கிடையாது இன்வெஸ்ட்மெண்ட்டும் கூட சரி இந்த டைம்ல நான் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்துல தொழில் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க ஆனா இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு இது நல்ல டைம் தான் பன்னெண்டாம் இடத்துல கிரகங்கள் இருக்கனால ஏதாவது ஒரு விரயம் ஏற்படும் அதை நீங்க சுப விரயமா மாத்திக்கலாம் அதே மாதிரி பூர்வீக ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் நீங்க போது இவ்வளவு நாளா வந்து இந்த தொழில் வந்து மந்த நிலையில இருந்திருக்கும் இப்ப தொழில் வந்து கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகளும் வருது கொஞ்சம் நீங்க கூடுதலான பலன்களை போட்டு முயற்சி பண்ணீங்கன்னா பண்ண முடியும் அதே மாதிரி தொழில் ரீதியா நீங்க என்னன்னா வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்கு அலைச்சல் சம அலைச்சலா இருக்கும் ஐயோ அப்படின்னு வந்து உன்னால முடியவே முடியாது அந்த மாதிரி அலைச்சலா இருக்கும் ஆனா கவனமாக இருந்துக்கணும் நிறைய காசு பணம் வருது அப்படின்னா அதை எல்லாமே ப்ராப்பரான இன்வெஸ்ட்மெண்ட்டா நீங்க மாத்தணும் முக்கியமா வண்டி வாகனங்களை ஓட்டும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும் அதே மாதிரி உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு இது சூப்பரான டைம் தொழில் ரீதியாக தான் கொஞ்சம் இது ஆனா உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு நிறைய நன்மைகள் இருக்கு பன்னெண்டுல இருந்து நிறைய கிரகங்கள் ஆற பாக்குது அப்போ வந்து என்னன்னா ஆறாம் இடம்ங்கிறது உத்தியோகஸ்தானம் நீங்க இவ்வளவு நாளா பண்ணிட்டு இருந்த சர்வீஸ் பிடிச்சி அதுக்கப்புறம் ப்ரொமோஷன் உங்களுக்கு கிடைக்கலாம் அல்லது உங்களுடைய பாசை உங்களை பாராட்டி ஒரு ஹெட் ஆஃபீஸ்க்கு ப்ரொமோட் பண்றது அதே மாதிரி சேலரி என்கிரிமென்ட் பண்ணி கொடுக்கறது கொஞ்சம் சம் ஆப் அவங்களுடைய நம்பிக்கையை சம்பாதிக்கிறது ஒரு நல்ல பிளேஸ்ல உட்கார்றது இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு தொழில் ரீதியாவும் சரி உத்தியோக ரீதியாவும் சரி ஆனா அலைச்சல்கள் உறுதி ஒர்க் பாடன் நிறைய இருக்கும் இதுக்கெல்லாமே வந்து நீங்க தயங்கக்கூடாது இதெல்லாம் செய்யுங்க அதுக்கு உண்டான பலாபலன்கள் கட்டாயம் உறுதியாக உங்களுக்கு வந்துருங்க படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்புல நல்ல மார்க் எடுக்கிறது மதிப்பெண்கள் எடுக்கிறது ஆர்வம் புத்தி கூர்மை ஞாபகத்திறன் உங்களுக்கே செல்ஃபா மோட்டிவேட் பண்ணி படிக்கக்கூடிய அமைப்புகள் வருது உயர்கல்வியில் இருக்கிறவங்களுக்கு ஹோல்டராக வரது இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கு முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இந்த சிவில் சர்வீஸ் இந்த மாதிரி எழுதிட்டு ஒரு நல்ல அமைப்புகள் இருக்கு முயற்சியை எப்பவுமே கைவிடாதீங்க ஒரு நல்ல அமைப்பு ஒரு அதிர்ஷ்டமா தேடி வரதுக்குண்டான அமைப்புகள் இருக்கு அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவியிடைய சிறு சிறு வாக்குவாதங்கள் சண்டைகள் இதெல்லாம் வரும் அலட்சியமான பேச்சுகளை தவிர்க்கிறது நல்லது பொதுவாவே ஆணாக இருந்தால் கணவனாக இருந்தால் மனைவி கிட்டையும் மனைவியாக இருந்தால் கணவன் கிட்டையும் ஒருவரை ஒருவர் வந்து அனுசரிச்சு போனோம் வாக்குவாதங்கள் இருக்கு அப்படின்னா அமைதியா இருந்துட்டா கொஞ்சம் நேரம் கழிச்சு அதுவே சரியா போகும் இல்ல அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் அதிகமா பேசிட்டே போகும்போது அது ஒரு பெரிய பிரச்சனையாகி கோர்ட்டு கேஸ் பஞ்சாயத்து வெளிநபர் தலையீடு இது மாதிரி எல்லாம் வந்துரும் ஒரு குடும்பம் அல்லது கணவன் மனைவியாக இருக்கும் போது வெளிநபர்களுடைய தலையீடுகள் இருந்தா அந்த லைஃப் வந்து நல்லாவே இருக்காது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க யாரு அப்படின்னா உங்களுடைய அப்பா அம்மா அதை தாண்டி சகோதரனோ அல்லது சகோதரியோ தான் இவங்களை தாண்டி வேற எங்கேயுமே உங்களோட பிரச்சனை என்னோட ஹஸ்பண்ட் இப்படி இருக்காரு அப்படிங்கறதெல்லாம் போய் சொல்லி பிரச்சனைகளா தான் மாறுமே தவிர ஒருபோதும் நன்மையை கொடுக்காது பெண்கள் எப்பொழுதுமே இதை கத்துக்கணும் முக்கியமா பன்னெண்டாம் இடத்துல கிரகங்கள் இருக்கும் போது வெளிநாடு வெளிமாநிலம் வெளியூர் பிரயாணங்களும் போது உங்களுடைய லொகேஷனை ஷேர் பண்ணிட்டு போங்க கல்யாணம் ஆனவங்களா இருந்தா உங்க ஹஸ்பண்டுக்கும் கல்யாணம் ஆகாத பெண்களா இருந்தா உங்களுடைய பேரண்ட்ஸுக்கும் நீங்க எங்க போறீங்கன்னு லொகேஷனை ஷேர் பண்ணிட்டு போங்க எத்தனை மணிக்கு வருவீங்க அப்படிங்கறதெல்லாம் சொல்லிட்டு போங்க முக்கியமா சோசியல் மீடியாக்கள் வந்து இந்த இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக் இந்த மாதிரி விஷயங்கள் சேட்டு இந்த மாதிரி இதுல எல்லாம் வந்து போய் சிக்கிக்காதீங்க ஒரு மன கவலையா இருக்கு ஒரு ரிலாக்ஸா இருக்கமா ஒரு ரெண்டு ரீலை பார்த்தோமா அப்படிங்கறதோட வந்துடணும் அறிமுகம் இல்லாத நபர்கள் கிட்ட போய் நீங்க சேட் பண்றது தேவையில்லாத ஆப்ஸ்ஸை டவுன்லோட் பண்ணி அவங்க கிட்ட சேட் பண்றது இந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கறது ரொம்ப நல்லது இல்லன்னா அது உங்களுக்கு படும் பாதகத்துல கொண்டு போய் தள்ளிரும் ஏன்னா உங்களோட ராசிக்கு பாதகாதிபதி புதன் அவர் பன்னெண்டாம் இடத்துல வந்துட்டு ஆறாம் பாக்குறாரு தேவையில்லாத அவமான அசிங்கங்கள் இதெல்லாம் வந்துடும் அதனால ரொம்ப கவனமா இருக்கணும் தப்பே செய்யலைனாலும் ஏதாவது ஒரு சின்ன விஷயங்கள் நீங்க அதாவது ஒரு கேர்லெஸ்னால தேவையில்லாத அவமானங்களுக்கு மாதிரி இருக்கும் அதனால கவனமாக இருங்க ஹெல்த் ரீதியான பிரச்சனைகளை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் வண்டி வாகனங்கள்ல போகும்போது ரொம்ப கவனமாக இருங்க தனுசு ராசிக்கு நாலாம் இடத்துல சனி இருக்கு அதனால வண்டி வாகனங்கள்ல முக்கியமா இரவு வேலையில நீங்க வண்டி ஓட்டும்போது உங்களுக்கு மைண்டு சரியில்லைன்னா தயவு செய்து நீங்க ஓட்டாதீங்க பஸ்ல போங்க கார்ல போங்க ட்ரெயின்ல போங்க ஆனா நீங்க டிரைவ் செல்ஃப் பண்ணாதீங்க ஏன்னா மனசு சரியில்லை அப்படின்னா பாதிக்கப்படுறது நீங்க மட்டும் கிடையாது ஆப்போசிட்ல வரவங்களும் சேர்ந்து பாதிப்பாங்க அதனால விட்டுருங்க மனக்குழப்பங்களா இருக்கு அப்படின்னா வெளியில போகாம வெயிட் பண்ணுங்க அவசியமா நீங்க வந்து போய்தான் ஆகணும் ஒரு ப்ரெஷர்ல இருக்கீங்க போய்தான் ஆகணும் அப்படின்னா ஆக்டிங் டிரைவரை போட்டுட்டு போங்க நீங்களா செல்ஃப் டிரைவ் பண்ணாதீங்க கூடுதலா வந்து பாத்தீங்கன்னா இரவு நேரத்துல நீங்க டிராவல் பண்றதை அவாய்ட் பண்றது ரொம்ப நல்லது ஆனா ஒரு நம்ம வந்து வளர்ச்சிக்கு வந்து என் பார்க்க முடியாது இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஆக்டிங் டிரைவரை பண்ணுங்க போட்டுட்டு நீங்க வந்து கார்ல போங்க அல்லது வந்து ஒரு பஸ்ஸை புக் பண்ணுங்க ட்ரெயினை புக் பண்ணி போங்க ஃபிளைட்ல போங்க இந்த மாதிரி போங்க அப்போ வந்து ஓரளவு உங்களுக்கு வந்து இந்த கெட்ட விஷயங்கள்லாம் தவிர்க்கப்படுங்க முக்கியமா வந்து இந்த அரசாங்கத்துறையில வேலை பார்க்கறவங்க வந்து ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் ஆறாம் இருக்கறனால பனிஷ்மெண்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அதனால உயர் அதிகாரிகள் நெருக்குதல்கள் உண்டு பண்றாங்க இல்ல பிரச்சனைகளை கொடுக்கறாங்க அப்படின்னா நீங்க அமைதியா மெடிக்கல் லீவ் போட்டு போறது ரொம்ப நல்லது இல்லை அப்படின்னா அதை கையாளணும் நீங்க தைரியமா இருந்து ஃபேஸ் பண்ண கத்துக்கங்க இல்லைன்னா பனிஷ்மெண்ட் ஆவீங்க அவங்க சொல்றாங்கன்னு ஒரு விஷயத்தை செஞ்சா உயர் அதிகாரி சொன்னாருன்னு செஞ்சா அவங்க கை கழுவிட்டு வந்துட்டு உங்களே காமிச்சிட்டு போயிருவாங்க நீங்க போய் வேலை இழந்துட்டோ அல்லது நீங்க கோர்ட்டு கேஸ் அலைஞ்சுக்கிட்டு இருக்கணும் அதெல்லாம் தேவையில்லாதது அதனால கூடுதலான கவனம் தேவை அதே மாதிரி வந்து அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு பன்னெண்டாம் இடம் விரயமா இருந்தாலும் ஆறாம் இடம்ங்கும் போது பொதுமக்களுடைய சப்போர்ட் பொதுவாகவே சனி வந்து உங்களுடைய ராசியை பார்க்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா பொதுமக்களுடைய சப்போர்ட் அளவில்லாம கிடைச்சிரும் திடீர்னு ஒரு நல்ல வாய்ப்புகள் ஒரு பதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான எல்லாம் இருக்கு நல்ல மீடியா ஃப்ரேம் உங்களுக்கு கிடைக்கும் ஆறாம் இடம் அப்படிங்கும்போது அரசியல்வாதிகளுக்கு அது ரொம்ப நல்லது சர்வீஸ் அப்படிங்க கூடிய இடத்தை குறிக்கிறதுனால அது வந்து நீங்க போய் பொதுமக்கள் கிட்ட மக்களோட மக்களா நின்று போகக்கூடிய அமைப்புகள் பெரிய லெவல்ல உங்களுக்கு ரீச் கிடைக்கிறது மீடியா சப்போர்ட் கிடைக்கிறது கட்சி தலைமையிடம் உங்களை பாராட்டுறது அங்கீகாரம் கொடுக்கறது ஒரு பொறுப்பை வகிக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்ல டெவலப் ஆகும் அரசியல்வாதிகளுக்கு கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு இது ஒரு சூப்பரான டைம் தான் முக்கியமா இந்த கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் இருக்கறவங்களுக்குலாம் அதில் வந்து வழக்குகளில் வெற்றி கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது நிறைய பேர் வந்து இந்த கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களும் இந்த டைமை யூஸ் பண்ணிக்கோங்க காசு பணத்தை குவிக்க கூடிய டைம் தான் அரசியல்வாதிகளுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு பொதுவாகவே தனுசு ராசிக்காரங்களுக்கு நிறுத்தி நிதானமா ஒரு விஷயத்தையும் எடுத்து முடிவுகளை வந்து எடுக்கும் போது பொறுமையை கையாண்டாலே இந்த மாசம் வெற்றிகரமான மாசமா தான் இருக்கும் இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க கட்டாயம் நான் ஆன்சர் பண்றேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்